கார்த்திகை தீபம் சீரியல்ல தாத்தாவையும் மாமா குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் கார்த்தி இந்த ஊருக்கு வந்தாங்க. எதிர்பாராத விஷயங்கள் நிறைய நடந்திருந்தாலும் தான் யாருங்கிறத உண்மையை சொல்லிக்காம கார்த்தி அந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க.
அமைதி
அமைதியா இருக்கிற மனுஷங்கிட்ட நிறைய உண்மை இருக்கு. ஆனா இதை தெரிஞ்சுக்க முடியாம ரேவதி நல்லவன்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தப்பானவன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பேராசைப்பட்டவன், சுயநலக்காரன், எங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு என் கழுத்துல தாலியை கட்டிட்டு அப்படின்னு தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க ரேவதி.
இதுல
சாமுண்டேஸ்வரியும் மூச்சு விடாம எடை விடாம இடம் கொடுக்காமயே கார்த்திய கார்த்தியோட விருப்பம் என்னங்கிறதே தெரிஞ்சுக்காம சாமுண்டீஸ்வரியா கார்த்தி மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சு நீ தான் என் வீட்டு மாப்பிள்ளைன்னு கேட்டுக்கிறாங்க.
என்
பொண்ணு கழுத்துல நீ தாலியை கட்டணும்னு சொன்னதும் தாத்தா பாட்டி மயில் வாகனம் ராஜராஜன் இவங்க எல்லாரும் கையை பிடிச்சு காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டதுனாலதான் ரேவதி கழுத்துல தாலியை கட்டின கார்த்தி வெளிப்படையா ரேவதி கிட்ட உண்மையை சொல்ல முடியாம தவிக்கிறாங்க.
கார்த்தி
வெளிப்படையா உண்மையை சொல்லிட்டா சாமுண்டீஸ்வரி இங்க பத்திரகாளி ஆட்டம் ஆடிடுவாங்க.
இவங்க
இவங்களுக்கு பின்னாடி வேவு பார்த்துக்கிட்டு திரியிறாரு சிவனாண்டி. சிவனாண்டியும் சந்திராவும் ஒரு பக்கம் இந்த கார்த்தி யாருங்கிறத அப்படியே வலை போட்டு விசாரிச்சு தொலாவிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்க பார்த்து சாமுண்டேஸ்வரி கார்த்தி கிட்ட சொல்றாங்க, உங்க அம்மா கிட்ட நான் போன்ல பேசணும். எந்த ஒரு தாயா இருந்தாலும் தன் மகனோட கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஒரு பாக்கியம் உங்க அம்மாவுக்கு கிடைக்காம போச்சு. அதுக்கு காரணம் நான் தான், நான் தான் பிராய்ச்சித்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி அபிராமி அம்மா கிட்ட பேசணும்னு கேட்குறாங்க. கார்த்தியும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அபிராமி அம்மாவுக்கு போனை போட்டு கொடுக்குறாங்க. சாமுண்டேஸ்வரி வாங்கி, சமந்தி உங்க பையனுக்கு என் பொண்ணுக்கும் கல்யாணம் முடிஞ்சது, ராஜாவுக்கு என் பொண்ணு ரேவதிக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. ஆமா சமந்தி, என் பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்து முடிஞ்சதுன்னு தெரிஞ்சுதான் நான் கோயில் கோயிலா என்னோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்கிட்டு வரேங்கிறாங்க அபிராமி.
ஓ
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணணும். அப்படி ஒரு வேளை நீங்க வர முடியலையா, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, மாப்பிள்ளையும் என் பொண்ணையும் உங்க வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வரேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஐயோ
ஐயோ, உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம், உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நானே உங்க வீட்டுக்கு வந்துடுறேங்கிறாங்க. எங்க வீடு உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஓ, ராஜா சொல்லியிருக்கான் அப்படிங்கிறாங்க அபிராமி. தான் பெத்து பிறப்பு வீடு தெரியாம இருக்குமா, பிறந்தவன் வீட்டுக்கு வர்றதுக்காக அபிராமி அம்மா ஆசை ஆசையா இன்னும் பல வகைகள் எல்லாம் வாங்கிக்கிட்டு ஆட்டோல வந்து இறங்குறாங்க.
ஸ்வீட்
சாமுண்டேஸ்வரியும் உன் மாமியார் இப்ப வந்துடுவாங்க, அவங்க காலில் விழுந்து ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரேவதி கார்த்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க.
கார்த்தி
எதுவும் பதில் பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. ரோஹிணி துர்கா இவங்க எல்லாம் இருக்காங்க. இங்க பாருங்க, சம்மந்தி அம்மா இப்ப வந்துருவாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முதல் மரியாதையை கொடுக்கணும், ஏனாதானான்னு இருந்துடக்கூடாதுன்னு சாமுண்டேஸ்வரி அங்க இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் எச்சரிக்கை பண்ணி வைக்கிறாங்க.
யாரும் இதையெல்லாம்
பார்த்துட்டு இருக்கிற ராஜராஜனுக்கு அவ்வளவு சந்தோஷம். இவ்வளவு நாளைக்கு அப்புறமா என் தங்கச்சி நான் என் வீட்டுக்கு வர்றா, பார்த்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு, இன்னைக்கு தான் பார்க்க போறோம் அப்படின்னு ஆவலோட எதிர்பார்க்கறாங்க ராஜராஜன். அக்கா நீ ரொம்ப தாக்க ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க, ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர் டிரைவரை மருமகனாக்குனதே பெரிய தப்பு, இல்ல சொந்தம்னு சொல்லிக்கிட்டு அவங்க அம்மா வேற வந்து உட்காந்துக்க போறாளா, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சந்திரா ஒரு பக்கம் காய் ஊயின்னு தட்டிட்டு போறாங்க.
இதுல
ராஜராஜன் ஓடி வந்து, மாப்பிள்ள என் தங்கச்சி வரதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எனக்கு சாமுண்டேஸ்வரியை நினைச்சா தான் ஒரு பக்கம் கலக்கமா இருக்கு, கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திடுவாளோன்னு பயமா இருக்கு, அதுக்கப்புறம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ஒரு பக்கம் பயம், அபிராமியோட பையனை தெரிஞ்சா அடுத்தது என்ன முடிவெடுப்பான்னு தெரியலையே மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜராஜன்.
ஆனா இந்த சரி
பாத்துக்கலாம் விடுங்கன்னு கார்த்தி சொல்றாங்க. அபிராமி அம்மா வீட்டுக்கு வர நேரம் பார்த்து சாமுண்டேஸ்வரிக்கு ஒரு போன் வந்துருது.
அச்சோ நான் அர்ஜென்ட்டா வெளியில போக வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் ராஜா உங்க அம்மா வந்தாங்கன்னா இங்கேயே இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்பதான் அங்க இருந்த ராஜராஜன், கார்த்தி இவங்க எல்லாரும் பெருமூச்சு விடுறாங்க. அப்பாடா எப்படியோ அம்மா வந்ததும் சீக்கிரமா அனுப்பிச்சு வச்சிடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. சாமுண்டீஸ்வரியும் அவசரமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அவங்க போன கையோட திரும்ப அபிராமி அம்மா ஆட்டோல வந்து இறங்குறாங்க. இறங்கி வீட்டுக்குள்ள வரும்போது என்ன நடக்குதோ ஏது நடக்குதோன்னு வந்துட்டு இருக்கும்போது ரேவதி தான் பார்த்துட்டு கொஞ்சம் நில்லுங்க, இல்லாதப்பட்டவங்களாச்சேன்னு இறக்கப்பட்டா எங்க வீட்டு சம்பந்தம் கேக்குதா உங்களுக்குன்னு கேக்குறாங்க. ராஜராஜனுக்கு தூக்கி வாரி போடுது. இவ்வளவு நாளைக்கு அப்புறம் என் தங்கச்சி என் வீட்டு படியேறி வந்திருக்கா, இப்படி அசிங்கப்படுத்திட்டால ரேவதின்னு சொல்லிட்டு ராஜராஜன், ஏ ரேவதி என்ன பேசிட்டு இருக்க, அவங்க யாருன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க. அப்பா யாருன்னு தெரிஞ்சதுனாலதான் நான் பேசிட்டு இருக்கேன், எவ்வளவு சுயநலமா நடந்துக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும், வேஷம் போட்டு ஏமாத்திட்டாங்கப்பா, நல்லவ மாதிரி அம்மா கிட்ட நடிச்சு நம்ம சொத்துக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கா இந்த டிரைவர்னு சொல்றாங்க ரேவதி. அடுத்த வேளை கஞ்சிக்கு வழி இல்லாதவங்களுக்கு இப்படி ஒரு சம்பந்தம் தேவையான அபிராமி அம்மாவை பார்த்து கேக்குறாங்க. அபிராமிக்கு அப்படியே சோறுன்னு கோவம் வருது. யாரை பார்த்து என்ன சொன்னேன்னு வந்து கேக்குறாங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்கங்கிறாங்க கார்த்தி. என்ன உங்க பையன் என் கழுத்துல தாலி கட்டிட்டாங்கிற அதிகாரமா உங்களுக்கு? நான் ஒன்னும் உங்க பையனை என் புருஷனா ஏத்துக்கல, எவ்வளவு பெரிய பச்சை துரோகி தெரியுமா உங்க பையன். இப்படி எல்லாம் கார்த்திய தப்பு தப்பா தாறுமாறா ரேவதி பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த அபிராமி, என் பையனுக்கு நீ பொண்டாட்டி ஆயிட்ட, இதுக்கப்புறம் உங்ககிட்ட எந்த உண்மையும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல. என் பையன் யார் தெரியுமா, எவ்வளவு பெரிய பெரிய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா, அவ்வளவு வேலைகளை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கானா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா, அவனோட நல்ல மனசு. தாத்தா பாட்டி குடும்பத்தோட நீங்க சேரணுங்கிறதுக்காக உங்க ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் என் பையன் அத்தனையும் விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கான். எத்தனை பேர்த்துக்கு என் பையன் சம்பளம் கொடுத்து அத்தனை பேர்த்துக்கு முதலாளியா இருக்கிறவனை பார்த்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன சொல்றியா நீ? எந்த ஒரு பெத்த தாயா இருந்தாலும் இதையெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்க மாட்டான். மகனை அசிங்கப்படுத்தும் போது அமைதியா இருக்கிறவ தாயா இருக்க முடியாது, புரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா பட்டு பட்டுன்னு பேசிட்டு கோவத்தோட அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ரேவதிக்கு கார்த்தியை பத்தின சில உண்மைகள் தெரிய வந்ததுக்கு அப்புறமா உடனே எங்க பாட்டியை பாக்கணுங்கிறாங்க. சரி வாங்க கோயிலுக்கு போலான்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. வெளியில போன சாமுண்டேஸ்வரி வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. ராஜா ரேவதி இவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க, ராஜாவோட அம்மா எங்க அப்படின்னு கேட்கவும் எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி சரி போயிட்டு வரட்டும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரேவதி கேட்டுக்கிட்டதுனால பாட்டியை பாக்குறதுக்கு கோயிலுக்கு கூட்டி போயிருக்காங்க. அபிராமி யாரு கார்த்தி யாருங்கிற உண்மைகளை எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் ரேவதியோட மனசு மாறுது. சிவனாண்டி உண்மையை கண்டுபிடிச்சு சாமுண்டேஸ்வரி கிட்ட போட்டு கொடுத்துறாங்க. சாமுண்டேஸ்வரி கேள்விப்பட்ட வரைக்கும் இதெல்லாம் உண்மைதானான்னு கோவத்துல கொந்தளிச்சு வந்து உட்காந்துருக்காங்க. கார்த்தியும் ரேவதியும் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அங்கேயே நில்லுங்கிறாங்க. இது வரைக்கும் உங்க அம்மாவோட பேரை கேட்டதில்ல, உன் குளம் கோத்திர எதையும் கேட்டதில்ல, இப்ப சொல்லு உங்க அம்மாவோட பேர் என்னன்னு கேட்கும்போது கார்த்தி அமைதியா நிக்கிறாங்க. ரேவதி தான் பதில் பேசுறாங்க. ஏமா இப்ப தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க. ரேவதி நான் கேட்டா ஒரு அர்த்தம் இருக்குங்கிறாங்க. இவ்வளவு நாளா நான் உங்க பொண்ணு உங்க பேச்சு கேட்கும்படியாச்சு, ஆனா இனிமே நான் ராஜாவோட பொண்டாட்டி, இனிமே இவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க ரேவதி. என்ன நடக்குதுனாலே பார்க்கலாம்.